வணக்கம், சிவகங்கை ஜோதிடர் பி செந்தில்குமார் பேசுகிறேன். Kadavul Anugraham YouTube சேனலா மூலம் உங்களை சந்திப்பு மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்கணும் அப்படின்னா, பணம். எந்தெந்த ராசிக்கு பணம் வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம எளிமையான முறையில் ராசி கட்டத்தில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். அப்போ சுக்கிர பகவான் வந்து ஜாதகத்தில் நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பண வரவு வரும். அது ராசி கட்டத்தில் எளிமையான முறையில் நம்ம எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவு. இப்போ தற்போது வந்து 20/12/2023 சனி பகவான் மகரத்துலேருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி சேர்ந்திருக்கார். இது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ கும்பராசியில் வந்து 2.5 ஆண்டு காலம் வந்து சனி பகவான் வந்து இருக்க போகிறார். அப்போ கும்ப ராசியில் சுக்கிரன் யார், பிறப்பு ஜாதி சுக்கிரன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு வந்து 2.5 ஆண்டு காலம் வந்து பண வரவும் நல்லா இருக்கும். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, கும்ப ராசியில் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்காரோ, சுக்கிரன் தனித்து இருக்கணும், சுக்கிரன் இருக்காரோ அவங்களுக்கு கண்டிப்பாக 2.5 ஆண்டு காலம் வந்து பணவரவு வந்து நல்லா இருக்கும். மீன ராசியில் சுக்கிரன் பிறக்கும்போது சுக்கிரன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக 2.5 ஆண்டு காலம் வந்து பணவரவு நல்லா இருக்கும். ஏன்னா சனியும் சுக்கிரன் வந்து ஒரு நட்பு கிரகங்கள். அதனால 2.5 ஆண்டு காலம் வந்து கொடுப்பார். கும்பத்தில் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு 2.5 ஆண்டு காலங்கள் பிறக்கும்போது சுக்கிரன் இருக்கணும். பிறக்கும்போது சுக்கிரன் இருக்கும்போது இப்போ சனி பகவான் சுக்கிரனோட போய் சேரும்போது கண்டிப்பாக 2 ஆண்டு காலம் பண வரவு கொடுப்பார். மீன ராசியில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் பிறக்கிறாங்களோ அவங்களுக்கு 2.5 ஆண்டு காலம் வந்து பணம் வந்து சனி பகவான் வந்து கொடுப்பார். அடுத்து வந்து மிதுனத்தில் சுக்கிரன் இருக்க பிறந்தவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பண வரவு ஒரு 2 ஆண்டு காலம் இருக்கும். சிம்ம ராசியில் சுக்கிரன் இருக்க பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக பண வரவு வந்து 2.5 ஆண்டு காலங்கள் வரும். தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்க பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா பண வரவு வரும். அப்ப எந்தெந்த ராசியில சுக்கிரன் பிறந்தவங்களுக்கு பண வரவு வரும்னா, கும்ப ராசியில் சுக்கிரன் இருக்க பிறந்தவங்களுக்கு பண வரவு வரும். மீன ராசியில் சுக்கிரன் பிறப்பு ஜாதி இருக்கும்போது அவங்களுக்கு பணம் வரும். மிதுனத்தில் சுக்கிரன் இருக்கும்போது அவங்களுக்கு பிறப்பு ஜாதி சுக்கிரன் இருக்கும்போது அவங்களுக்கு பணம் வரும். சிம்மத்தில் சுக்கிரன் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு பணம் வரும். தனுசு ராசியில் சுக்கிரன் பிறந்தவங்களுக்கு வந்து பணம் வரும். அப்போ வந்து ஒரு 5 ராசிக்கு வந்து இந்த சனி பயிற்சினால ஒரு நல்ல பண வரவு வரும். சரி, யார் யார் ஜாதகத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்க பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு பண வரவு கையில இருக்கும், அவங்க ஆசை பூரா நிறைவேறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப சுக்கிரன் சனி சேர்க்கைங்கிறது ஒரு நல்ல சேர்க்கை. இது நீங்க ஜாதகத்துல வந்து எளிமையான முறையில பாத்துக்கலாம். இன்னைக்கு இந்த ஜோதிடர் வந்து ஜோதிடர் அணுகிறதே எனக்கு எப்போ பணம் வரவு வரும் அப்படின்னு கேட்கறதுக்காண்டி இந்த பதிவை நான் போடுறேன். அப்ப ஒரு 5 ராசிக்கு சுக்கிரன் இருக்க பிறந்தவங்களுக்கு இந்த 2.5 ஆண்டு காலம் நல்ல பணம் வரும். 2023 2026 பணம் வரும் அப்படின்னா மறுபடியும் சொல்றேன், கும்ப ராசியில் சுக்கிரன் இருக்க பிறந்தவங்களுக்கு பணம் வரும். மீன ராசியில் சுக்கிரன் இருக்க பிறந்தவங்களுக்கு பணம் வரும். மிதுன ராசியில் சுக்கிரன் இருக்க பிறந்தவங்களுக்கு பணம் வரும். சிம்ம ராசியில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு பணம் வரும். தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு பணம் வரும். 2.5 ஆண்டு காலம் அவங்களுக்கு நல்ல பணம் வரும் வரையும். இதை நீங்கள் ராசி கட்டத்தில் நம்ம எளிமையான முறையில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சுக்கிரன் சனி சேர்க்கைங்கிறது ஒரு நல்ல சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். அப்போ சுக்கிரனுக்கு பகைகரமான கேது, சூரியன், ராகு இது மாதிரிலாம் சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பணவரவு வந்து கொஞ்சம் குறையும். அப்போ சனி பகவான் சுக்கிரனோட சேரும்போது ஒரு நல்ல பணவரவை கொடுக்குறாரு. சரி, இந்த வீடியோ புரியலைன்னா திருப்பி ஒருக்கா கேட்டுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கடவுள் அனுகிற சேனலை நிறையா பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஒரு புதிய புதிய தகவலை எளியமான முறையில் ஜோதிட தகவலை நான் உங்களுக்கு வழங்குறேன். நன்றி, வணக்கம்.